Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் உங்கள் லைஃப்பில் எதை அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை தெரிஞ்சிட்டு ரெசனேட் ஆகுதான்னு பாருங்கள். ஸோ நம்ம அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயம் எப்படி இருக்குது அப்படின்னு, அதை எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? So pile one, pile two, pile three, மூணு பைல் இங்கே வச்சுருக்கிறேன். Number one, number two, number three, இதில் ஏதோ ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. ஓகேவா? ஸோ பைல் ஒன் சூஸ் பண்ணவங்க பார்க்கலாம், நீங்கள் எதை அட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்கலாம். Nine of cups, three of cups. உங்களுடைய விருப்பம் நிறைவேறணும், அதுக்கப்புறம் அதோடைய அதை செலப்ரேட் பண்ணக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதோடு சேர்த்து கொஞ்சம் ஒரு உங்கள் கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றதையும் கொஞ்சம் நீங்கள் சோம்பலாக இருக்கிற மாதிரியும் ஃபீல் ஆகுது. ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு கொஞ்சம் வெளியில் வரவும் வந்து இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுங்க. உங்களுக்கான ஒரு ஹாப்பினஸை வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க அப்படின்றத பார்க்குறோம். ஓகேவா? So thank you pile one. And யாரெல்லாம் நம்பர் டூ சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான மெசேஜ் பைல் டூ, நீங்கள் வந்து தனிமையாக இருக்க விரும்புகிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இல்லைன்னா தனிமையில் இருக்கிறதுனால ஒரு போராட்டத்தை ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதை அட்ராக்ட் பண்ணுறீங்க, உங்களுக்காக போராடுற மாதிரியும் இருக்குது. அண்டு உங்களை சுற்றி சேலஞ்சபிளாக யோசிக்கிறீங்க, விஷயங்களை வந்துட்டு சேலஞ்சபிளாக வந்து இருக்கிற மாதிரி நினைக்கிறீங்க. ஸோ இதை வந்து மாற்றுங்க, இதை தான் நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, அண்டு உங்களுக்கான உங்கள் உங்கள் போராட்டத்துக்கான ஒரு வழி வந்து பிறக்கும் அப்படின்றத நீங்கள் அட்ராக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அந்த ஒரு நம்பிக்கையை வந்து நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. Okay, so pile two, thank you for வாட்சிங். அண்ட் நம்பர் த்ரீ, யாரெல்லாம் த்ரீ நினச்சிங்களோ உங்களுக்கான விஷயம். ஸோ பாஸ்டில் நடந்த விஷயங்கள்லேருந்து ஹீல் ஆகி நீங்கள் புதிய நம்பிக்கை, புதிய பாதையை தேடி போகக்கூடிய விஷயத்தை அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னும் உங்களுடைய செயல் வந்து கொஞ்சம் ஆன் அண்ட் ஆஃபாக இருக்குது. ஓகே, நைஸ். எனிஹோ நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்கிறீங்க. அது எதை நோக்கி உங்களை கூட்டிகிட்டு போகுது அப்படின்னா ஒரு நம்பிக்கையான பாதையை நோக்கியும் கூட்டிகிட்டு போகுது. This is star, ஒரு ஷைன் பண்ணக்கூடிய ஒரு பாதையை நோக்கியும் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. See, keep going. Okay, so thank you for வாட்சிங். I meet in my next video. Take care. Bye.